அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாத கிருத்திகை விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழ் மாத பன்னிரண்டுகளில் ஒன்றான ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒரு நாளில் ஆடி கிருத்திகை விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மற்ற மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தை விட ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகையானது மிக மிக விசேஷமானது என பார்க்கப்படுகிறது. இந்த தினத்தில் மே விரதம் மேற்கொள்வதன் மூலம் பல நன்மைகளை பெற முடியும் என்பது நம்பிக்கையாகும். ஆடி கிருத்திகை என்று பாரம்பரிய முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு விரதம் இருந்து வழிபட்டால் நமது கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் என வாழ்வில் உள்ள தடைகள் அகலும் என கூறப்படுகிறது. ஆடி கிருத்திகை என்று விரதமிருந்து முருகனை வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் பல தடைகள் நீங்கி நன்மைகளை உண்டாக்குவார் என்பது முருகப்பெருமானின் சிறப்பு. முக்கியமாக இருபத்தி அதாவது முக்கியமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இருபத்தேழு நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக போற்றப்படுவதுதான் கார்த்திகை நட்சத்திரம் ஆகும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கிய விரதங்களில் ஒன்றுதான் இந்த கிருத்திகை விரதம். சிவபெருமான் சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து தீப்பிழம்பாக, அதாவது தீப்பொறிகளாக வெளிப்பட்டவர். சரவண பொய்கையில் இருந்து ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தைகளாக மாறியவர். இந்த ஆறு குழந்தைகளும் வளர்க்கும் பொறுப்பு ஆறு கிருத்திகை பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்ததால் சிவபெருமான் இவர்கள் ஆறு பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகும் முருகனுக்குரிய விரதமாகவும் போற்றவும் வழிபட விரம் வரம் அளித்தார். அதனால்தான் கார்த்திகை நட்சத்திரத்தன்று பாரம்பரிய முருகனை வேண்டி விரதம் இருந்தால் கார்த்திகை பெண்களின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே இருக்கிறது. ஒவ்வொரு மாதம் வரும் கார்த்திகை நட்சத்திரமும் சிறப்பு மிக்கது என்றாலும் ஆடி கார்த்திகை உள்ளிட்ட குறிப்பிட்ட மாதங்களில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அதீத சக்தி புரிந்தியதாகவே இருக்கிறது. அப்படி ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகையாக பக்தர்களால் சிறப்பு மிக்கதாகவும் மிக முக்கியமான விரத நாளாகவும் போற்றப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் இந்த கிருத்திகை நட்சத்திர நாளில்தான் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறிய என்றும் நிலையான புகழை பெற்றார் என்றும் இந்த விரதத்தை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வழங்கியதாக புராணங்கள் சொல்லுகின்றன.
அதனால்தான் ஆடி கிருத்திகையில் மிக மிக விரத நாளாகவும் முருகனுக்குரிய முக்கிய விழாவாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. ஆடி கிருத்திகை தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் கிருத்திகை விரதமாகும். அதாவது ஆடி என்பது ஆண்டின் இரண்டாவது பாதி துவங்கும் மாதமாகும். அதனால் இந்த மாதத்தில் வரும் அனைத்து தினங்களுமே விசேஷமான தினங்களாகவே புராணங்கள் வலியுறுத்துகின்றன. இது தெய்வ அருளை பெறுவதற்குரிய காலமாக இருக்கிறது. மற்ற மாதங்களில் விரதம் இருந்து வேண்டியதை விட ஆடி மாதத்தில் விரதம் இருந்து வேண்டிக் கொண்டால் உடனடியாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகமாகும், பக்தர்களின் நம்பிக்கையாகவும் இருக்கிறது. ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து பரம்பொருள் முருகப்பெருமான் அருளால் கர்ம வினைகளில் இருந்து கண்டிப்பாக விடுபட்டு உலகில் துன்பங்களிலிருந்து மட்டுமின்றி பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியில் இருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைய முடியும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆடி கிருத்திகை தினத்தில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் கோவில்களும் சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் நடத்தப்படுகின்றன. லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து காவடி, பால்குடம், அலகு குத்தியும் முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடன் சாற்றுகிறார்கள். ஆடிக்கிருத்திகையில் விரதமிருந்து வழிபட்டால் பக்தி, ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும். உறவுகள் பலப்படும். கிரக தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கும் கிரக கோளாறுகள் ஆகியவை நீங்கி வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தீமைகள், தடைகள், நோய்கள், கடன் அழியும் என்பது நம்பிக்கையாகும். இந்த கிருத்திகை நாட்களில் எவர் ஒருவர் மனமுருகி முருகப்பெருமானை வழிபடுகிறாரோ அவருக்கு வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களை நீக்கி நன்மை அருளும் தினம்தான் இந்த ஆடி கிருத்திகை தினம். வழக்கமாக மாதத்திற்கு ஒரு கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த ஆண்டு மிக விசேஷமாக ஆடி மாதத்தில் இரண்டு கிருத்திகைகள் வந்திருக்கின்றன. அதாவது ஆடி நான்காம் தேதியான ஜூலை இருபதாம் தேதி, ஆடி முப்பத்தொன்னாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் ஆகிய இரண்டு தினங்களுமே ஆடி கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. இதனால் இந்த ஆண்டில் எதை ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும் என பக்தர்கள் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த இரண்டு நாட்களுமே மிக மிக தவற விடக்கூடாத முக்கிய சிறப்பம்சம் மிக்க திருநாளாகும். திருத்தணி, திருச்செந்தூர், பழனி ஆகிய தலங்களில் முருகன் கோவிலில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் திருப்பரங்குன்றம் முருகன் பெருமானின் கோவில் ஜூலை இருபதாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா என கொண்டாடப்பட்டது. ஆடி மாதம் நான்காம் தேதியில் கொண்டாட தவறவிட்டவர்கள் இந்த நாட்களில் கிருத்திகை நட்சத்திரமும் முக்கியமாக சனிக்கிழமையில் வந்திருக்கிறது. அதாவது மிக முக்கியத்துவம் சனி பகவானின் அருளை அதாவது பெறவும் இந்த நாள் முக்கியத்துவம் புரிந்தது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் தேவர்கள் இணைந்த தினமாக இது இருக்கிறது.
இந்த நாளில் எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியாக நிறைவேறும். அதே போலத்தான் நீங்கள் கண்டிப்பாக இந்த நாட்களில், அதாவது ஆடி மாத நிறைவு நாளான இந்த நாள் கிருத்திகையை சனிக்கிழமை தேய்பிறமி அஷ்டமியும் இணைந்த நாளில் வருகிறது. அது மட்டுமல்ல, அன்று கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுலாஷ்டமியும் இணைந்து வரும் ஒரு சிறப்புமிக்க நாளாகும். இது முருகப்பெருமான், பரம்பொருள், கண்ணபிரான், பைரவர், சனி பகவான் ஆகிய தெய்வங்களில் அருளை பெறுவதற்கும் மிக முக்கியமான திருநாளாக இருக்கிறது. இதனால் பக்தர்கள் இரண்டு, அதாவது இரண்டு நம்பிக்கைகள் வைத்து கொள்ளுங்கள். அதாவது கண்ணபிரானையும் நினைத்து வழிபடலாம், சிவபெருமானையும் நினைத்து வழிபடலாம், முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவது இன்னும் கூடுதல் சிறப்பு. இதனை விரதமிருந்து முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி முருகப்பெருமான் தீவிர பக்தர்களுக்கு இந்த தினத்தில் விரதம் இருப்பது நல்ல பலனை தருகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.